Hi hello friends, நான் தான் உங்கள் சைலண்ட் கேமிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். எதுக்குன்னா ஒன் கே நம்ம அடித்தாச்சு. இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபன்னி கண்டென்ட் தான். நம்ம லாபியில் நின்றுட்டு ஸ்குவாடில் நம்ம லவ்லி வினோ ப்ரோ ஃபன்னியாக பேசியிருப்பார். அது என்னென்னு வாங்க ஸ்குவாடில் போய் பார்க்கலாம்.
இருக்குது தவக்கலை, ஆ தவக்கலோட பாம்பு.
ஐயோ தவக்கலை தான் ஏன் வந்து
ஓ ஜட்டிக்குள்ள இருக்குது சர பாம்பு, கோச்சிக்காம அதை புடிச்சு.
ஏன் பாட்டு பாடுனுங்கிற? ஐயோ சாத்தியமா.
ஐயோ ஐயோ வீட்டி பாய், என்னையா என்ன பார்த்து இப்படி பேசுறீங்க?
யோ, நான் உன்னை பார்த்து லிரிக்ஸ் வந்துச்சு இல்லையா? ஏ ஜட்டி உள்ள இருக்குது சர பாம்பு, கோச்சிக்காம அதை புடிச்சு.
ஐயோ ஐயோ கவுனேரியா
ஐயோ, இதெல்லாம் பேசாதியா நீ. பாரு.
வேற அவர் வேறு, நீ பாடத்தை பார்த்துட்டு அவர் எமோட்டு போடுறாரு அதில்.
யோ, நல்லா இருக்கா இல்லையா லிரிக்ஸ்? அவ
மாதேஷ் ப்ரோ.
சரி பாய், நீங்க இருங்க நான் வரேன். கரெக்டா இருக்குது.
ஏ இருபாய், அப்படியே சார்ஜர் போட்டுன்னு இருபாய், ஏறிடும் டக்குன்னு விளாடலாம்.
அப்படியே கேம் சார்ஜர் போட்டு சொல்றியா?
ஆ அப்படியே வீட்டு ப்ரோட ஜாலியாக பேசினாரு.
யோ, ஜாலியா பேசலாம் வாயா. இன்னொரு பாட்டு பாடுறப்ப கேக்குறியா? ஏ காலையில மூடாச்சு, பேண்ட் ஃபுல்லா ஈரமாச்சு, என்ன ஒழு வச்சுன்னு தெரியலையே.
ஐயோ,
ஐயோ ஐயோ
ஒரு தெரியும்.
ஏ, கேளியா? ஏ காலையில மூடாச்சு, பேண்ட் ஃபுல்லா ஈரமாச்சு, என்னதான் ஒழு வச்சுன்னு தெரியலையே.
ம்.
தொட்டு பார்த்தா கை ஃபுல்லா பிசு பிசுன்னு இருக்குதுங்க.
ஐயோ ஐயோ இது மாதிரிலாம் பேசாதியா, வீட்டுல எல்லாருக்குமே கேட்குறியா சொல்லியா.
சவுண்ட் கம்பெனியா? ஏய் ஜட்டி உள்ள இருக்குது சரப்பாம்பு, கோச்சிக்காம அதை பிடிச்சி நீ உம்பு. ஏ காலையில மூடாச்சு, பேண்ட் ஃபுல்லா ஈரமாச்சு.
ஐயோ இது மாதிரிலாம் பேசினு இருக்காதியா, நான் வெளியே போறியா.
ஏய், காட்டு பக்கம் போய்.
ஐயோ பாலா. எப்படியோ அவரும் ஒரு வழியாக வெளியே போயிட்டார். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனல் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆலில் போட்டுங்க பெல் ஐக்கான. பை கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.